இந்திய மக்களாட்சியின் அடித்தளமே வாக்குரிமைதான். ஒவ்வொரு குடிமகனும் தன் வாக்குரிமையை சுதந்திரமாக பயன்படுத்த வேண்டுமென்றால் சரியான வாக்காளர் பட்டியல் அவசியம். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கு பின்னர் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொள்கிறது. வாக்காளர் பட்டியலில் புதிய பெயர்களை சேர்த்தல், இறந்தவர்கள் மற்றும் தவறான பெயர்களை நீக்குதல், முகவரி மாற்றம் உள்ளிட்ட விவரங்களை புதுப்பிப்பதுடன் பதினெட்டு வயது நிரம்பிய ஒவ்வொருவரின் பெயரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த ஆண்டு Tamil Nadu உள்ளிட்ட பனிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை அறிவித்தது இந்திய தேர்தல் ஆணையம். இதில் நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை அதிகாரிகள் வாக்குச்சாவடி முகவர்களுடன் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளை மேற்கொள்வர். பின்னர் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் தங்களின் பெயர் மற்றும் விவரங்கள் சரியாக உள்ளதா என வாக்காளர்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். அதில் பெயர் விடுபட்டிருந்தால் அல்லது ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி வரை மேல்முறையீடு செய்யலாம். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி ஏழாம் தேதி அன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். பெயர் சேர்க்க மற்றும் மாற்றம் செய்ய வீடுகளுக்கு வரும் அதிகாரிகளிடம் கூறலாம். அல்லது உங்கள் பகுதி அருகில் நடத்தப்படும் முகாம்களில் புதிய பெயர் சேர்க்க படிவம் ஆறு, பெயரை நீக்க படிவம் ஏழு மற்றும் விவரங்களை திருத்த படிவம் எட்டு ஆகிய படிவங்களை நிரப்பிக் கொடுக்கலாம். அல்லது இந்த விண்ணப்பங்களை voters dot E C I dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் சென்று ஓட்டர் ஹெல்ப்லைன் மூலமாகவும் சமர்ப்பிக்கலாம். அரசு அதிகாரிகளை அனுப்பி திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் பள்ளி கல்லூரிகள் மூலமாகவும் பல்வேறு சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் இதில் மக்களின் பங்கு மிக முக்கியமானது. மக்களுக்கான அரசை தேர்ந்தெடுக்க நம்மிடமுள்ள ஒரே வழி நமது ஓட்டுரிமை மட்டுமே. தேர்தலே நம் நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக விழா. தேர்தலில் ஒவ்வொருவரும் வாக்களிப்போம், நாட்டை முன்னேற்றுவோம். இதுவே நம் கடமை என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரின் பெயரும் வாக்காளர் பட்டியலில் தவறாமல் இடம்பெறுவதை உறுதி செய்வோம். பெயர் பட்டியலில் இருக்கட்டும், வாக்குரிமை உறுதியாகட்டும்.